சிவன் கோயில்களில் வளர்பிறை, தேய்பிறை, திரையோதசி திதி தினங்களில் மாலை 4:30 முதல் 6 மணிக்குள் பிரதோஷம் நடத்துவர். அன்று சிவனின் காவலரான நந்தீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு விசேஷ பூஜை நடக்கும். ஆனால் பெருமாள் கோவில் ஒன்றிலும் பிரதோஷ பூஜை நடத்தப்படுகிறது. திருமாலின் தசாவதாரங்களுள் முக்கியமானது Narasingam. நரசிம்மருக்கு தென்னிந்தியாவில் ஏராளமான கோயில்கள் உள்ளன. இந்த கோயில்களின் தலைமையகம் ஆந்திர மாநிலம் அகோபிலத்தில் உள்ளது. அகோ என்றால் அழகிய, பிலம் என்றால் குகை. ஆம், பழமையான நரசிம்மர் கோயில்கள் மலை சார்ந்த குடைவரை கோயில்களாகத்தான் பெரும்பாலும் இருக்கும். மலை குகை போன்ற அமைப்பை கொண்டிருக்கும். குகை சுவரில் நரசிம்மரின் சிற்பத்தை செதுக்கியிருப்பர். இவ்வகையில் Madurai ஆனைமலையிலும் நரசிம்மர் குடிகொண்டிருக்கிறார். இவர் யோகாசனத்தில் உள்ளதால் YogaNarasimha என்பர். இந்த கோயிலில் பிரதோஷத்தன்று சிறப்பு பூஜை நடக்கும். இதற்கு காரணம் உண்டு. தன் பக்தன் பிரகலாதனை பாதுகாக்க நரசிம்மர் பிரதோஷ வேளையில்தான் தோன்றினார். இதன் அடிப்படையில் பிரதோஷ பூஜை நடத்துகின்றனர். பிரதோஷ நேரத்தில் லட்சுமி Narasingam சரணம் பிரபத்யே, YogaNarasimham சரணம் பிரபத்யே என்ற மந்திரங்களை 108 முறை உச்சரித்தால் செல்வ வளமும் மன வலிமையும் கிடைக்கும்.